ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏமாற்றவங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா ஏமாறாமல் இருக்கணும்னா ஏமாத்துறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். இங்கே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாத்தையும் போய் நம்பிடுறது, அவங்க ஏமாத்துன பிறகு கண் கலங்கி போய் இருக்கிறது. முதல்ல ஏமாத்துறவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஓரளவு நமக்கு தெரிஞ்சுன்னா நம்ம கொஞ்சம் உஷாராக இருப்போம்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ஏமாத்துறவங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க, சில அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல ஏமாத்துறவங்க நம்ம வெளியெல்லாம் போய் தேடணும்னு இல்லைங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க, நம்ம ரொம்ப நம்பின உறவு, இல்லைன்னா ஃப்ரெண்டு, இல்லைன்னா தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க ஏமாற்றுவாங்க. அவங்க எப்படி ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி கண்டுபிடிக்கணும் அவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவாக இருக்கலாம், இல்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்களாக இருக்கலாம், நேசித்த உறவாக இருக்கலாம். உங்ககிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. பேசும்போது திடீர்னு ஒரு கால் வருதுன்னு வைங்களேன். அந்த காலை அட்டன் பண்ணணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட எந்த ஒரு தப்பும் ஒரு மறைவோ நம்ம முன்ன வச்சு நம்மள்கிட்ட ஏதாவது ஏமாற்றாமல் இருந்தாங்கன்னா ஓப்பனாகவே நம்மகிட்ட பேசலாம். ஆனால் அப்படி பேச மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலை மொபைலை எடுத்துகிட்டு போய் தள்ளி போய் நின்று பேசுவாங்க, நமக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற. இதிலே புரிஞ்சுக்குங்க, அவங்க உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க, ஏமாற்ற போகிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த கஷ்டத்தில் அவங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அவங்க கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு கவலைப்படாத, நான் உனக்கு இத்தனை மணிக்கு இந்த நேரத்தில் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பண உதவியாக இருக்கலாம், தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதை நம்புவோம், இத்தனை மணிக்கு அவங்க நமக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி. அத்தனை மணிக்கு நீங்கள் கால் பண்ணி பாருங்க, அவங்க அந்த காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. திருப்பி நீங்கள் அகெயின் கால் பண்ணுங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்னால் பிரச்சனை இல்லைங்க, இதை கண்டினியூவாக பண்ணுவாங்க. அப்போ இதிலேருந்தே தெரியுதா அவங்க உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி. மூணாவது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு கேட்டகரியை பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே புகழ்ந்துக்குவாங்க. நான் ரொம்ப நல்லவன், நான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து அவங்க பேச்சில் மட்டும்தான் இருக்கும். அவங்க நடத்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோவாக தான் இருக்கும். இவங்களும் ஒரு ஏமாத்து கேரக்டரில் நம்ம யோசித்து வச்சுக்கலாம். அதே போல் இன்னொரு கேரக்டர் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இத்தனை மணிக்கு இந்த நாள் நம்ம இந்த ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஐடியா கொடுப்பாங்க.
நம்மளும் அதை நம்புவோம். அத்தனை மணிக்கு அத்தனை நாள் நம்ம கிளம்பி போய் இருப்போம். அவங்க வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணுவோம். ஆனால் ஆளே காணாது. அப்போ இதுவும் ஒரு ஏமாற்றில் வச்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, நம்ம நட்ட நல்லா பழகுவாங்க. ஆனால் நம்ம தலைமறையும் பாருங்க, அந்த சிட்டிசனில் அந்த நேரம் வேறு யார்கிட்டயா போய் நம்மளை பற்றி புறங்கூறுவாங்க, நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதையும் இவங்களையும் நம்ம ஏமாத்து கேரக்டரில் வச்சுக்கலாம். சின்ன விஷயத்துக்கு வர செல்ஃபிஷாக இருப்பாங்க. எனக்கு மட்டும்தான் நடக்கணும், நான் மட்டும்தான் முன்னேறணும். ஒரு சின்ன விஷயம், ஒரு 10 ரூபா விஷயமா இருக்கும், அதுக்கு எனக்கு மட்டும்தான் இது வேணும், இது எனக்கு மட்டும்தான் நடக்கணும், இது எனக்கானது அப்படின்னு ஒரு அவங்கள மட்டும் ஏம் பண்ணி அவங்கள மட்டும் நினச்சிட்டு நம்மகிட்ட பேசுவாங்க. இப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா அடித்து துரத்துங்க, தப்பே கிடையாது. இதே போல் ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எதுவுமே இருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க, புடிவாதமாக யோசிப்பாங்க. அதே போல் நிறைய ப்ராமிஸ் பண்ணுவாங்க. நான் இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், அதை செய்வேன், உனக்கு இதை பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அந்த டைம் மட்டும்தான். ஆனால் அதை பற்றி எதுவுமே யோசிக்கவே மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. இப்படி அவங்க செயல்களெல்லாம் நான் செய்வேன் செய்வேன் செய்வேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் எதுவுமே செய்யாதவங்க. இவங்களெல்லாம் கணக்கிலே வச்சுக்காதீங்க. அதே போல் நீங்கள் ஒருத்தங்களுக்கு எனி டைம் கால் பண்ணுறீங்க, எப்போனாலும் சேட் பண்ணுறீங்க, எப்போனாலும் மெசேஜ் பண்ணுறீங்க. ஆனால் அது நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்க. நீங்கள் தான் முதல்ல சேட் பண்ண வேண்டியிருக்கும், நீங்கள் தான் முதல்ல பேசுவீங்க. ஆனால் அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படியே கண்டுட்டாலும் எடுத்து பேசினாலும் ஒரு 2 வார்த்தை பேசிட்டு அப்படியே வச்சிடுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அப்போது இதிலே புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஆப்பு வைக்க அவங்க ரெடியாக இருக்காங்க, உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் கேட்பீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு அக்கறை கலந்த வார்த்தை உங்ககிட்ட தான் இருந்து வருமே தவிர அங்கேருந்து எதுவுமே வராது. ஆனால் முதல்ல பாருங்கள், ரொம்ப அன்பாக பேசியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டு வராங்களா, உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அதே போல் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க் இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் வண்டி எடுத்து கிளம்புறீங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கிறவங்க வண்டி எடுத்தாச்சா, அவ்வளோந்தானா, எது வரையோ அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு தோணும். இப்படி சொன்ன உடனே நம்மளுக்கு மனசு எப்படி குப்புன்னு எரியும். இவங்கெல்லாம் ஏமாத்துற ஒரு நெகட்டிவான தாட் உள்ளவங்க. இவங்களெல்லாம் உங்கள் பக்கத்தில் வச்சுக்காங்க.
நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க, அதே போல் லவ்வர்ஸ்னு சொல்லிக்குவாங்க. அவங்க நம்ம மொபைலில் எடுத்து நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. எந்த ஒளி மறைவு இல்லாமல் எல்லா இதுவுமே நம்ம மொபைலில் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க மொபைலை நீங்கள் கேட்டிங்கன்னா தர மாட்டாங்க, கையில் தொட விட மாட்டாங்க. அதிலே புரிஞ்சுக்குங்க, இவங்க உங்களை ரொம்ப ரொம்ப ஏமாத்துறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் பிடித்த நபராக இருக்கலாம், நேசித்த நபராக இருக்கலாம், நீங்கள் அடிக்கடி கால் பண்ணி பேசிகிட்டே இருப்பீங்க. திடீர்னு 2 நாள் மட்டும் நீங்கள் கால் பண்ணாமல் இருப்பீங்க. அப்படி நீங்கள் கால் பண்ணாமல் இருந்தாலும் அங்கேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் வராது, ஒரு காலோ ஒரு மெசேஜ் எதுவுமே வராது. அகெயின் 2-3 நாள் நீங்களே வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி கால் பண்ணி ஏன்ப்பா நீங்கள் என்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அப்படி இருந்துன்னா நீங்கள் உங்களை அவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க, உங்கள் மேலே கொஞ்சம் வர அன்பு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரீசன் கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒர்க்கும்பாங்க. ஒரு நாள் 2 நாள் ஒர்க்கு இருக்கலாங்க, ஆனால் கண்டினியூவாக ஒர்க் இருக்கும். இதுலேருந்தே புரிஞ்சுக்குங்க, அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இப்படிப்பட்டவங்ககிட்ட என்ன பண்ணணும்னா, நீங்கள் கால் பண்ணுறதையோ பேசுகிறதையோ கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. ஏன்னா இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாச்சுடி. அதுக்கு பிறகு நீங்கள் திருப்பி திருப்பி பின்னால் போனால் அங்கே ஒரு பிரயோஜனம் இல்லை, உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சிரும். அதே போல் நீங்கள் ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கும்போது, நல்ல ஒர்க்காக இருக்கும்போது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது, நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருக்கும்போது உங்களை ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி கேர் பண்ணுவாங்க. ஆனால் அதே இது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சா, உங்களுக்கு வியாதி ஏதாவது வந்துடுச்சா, இல்லைன்னா உங்கள் ஒர்க்கு தான் ட்ராப் ஆகி ஒர்க்கில் ஒரு லாஸ் வந்துடுச்சா, அப்போது ரொம்ப அன்பாக இருந்து உங்கள் கூடவே இருந்தவங்க திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் நம்ம கஷ்டப்படும் போது கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் கஷ்டப்படும் போது யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் அன்பாக இருங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கும்போது உங்கள் கூடவே இருந்துட்டு நீங்கள் கஷ்டம்னு வரும்போது உங்களை விட்டுட்டு போகிறாங்க பாருங்கள், இவங்க ஏமாத்துறாங்க, இவங்க நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கூடவே சுற்றிட்டே திரிவாங்க. நான் உன்னோட ரொம்ப ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிக்குவாங்க. எப்பவுமே கூடால இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம், தடுக்கி கீழே விழுந்துட்டோம், இல்லைன்னா நம்ம பிஸ்னஸில் லாஸ் பண்ணிட்டோம், லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும் பாருங்க சந்தோஷம், கண்டுக்கவே மாட்டாங்க. மாட்டுனானா மாட்டுனாளா அப்படின்னு மனசுக்குள்ளே ஹாப்பியாக இருப்பாங்க, அப்பாடா அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்டவங்களெல்லாம் நீங்கள் அலர்ட்டையா அலர்ட்டு, கொஞ்சம் அலர்ட்டாகவே இருங்க அவங்கக்கிட்டலாம். அதே போல் நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், நம்ம ஒர்க் பண்ணி நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கும்.
அவங்ககிட்ட போய் நம்ம சொன்னால், எனக்கு முந்தைய தெரியுமே, நீ நல்லா ஒர்க் பண்ணுவியே, நீ நல்லா இருப்பியே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பெரிய விஷயமாகவே இல்லாதது மாதிரி, இந்த வெற்றியெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் அப்படிம்பாங்க. கேட்டுட்ருக்கவங்களையும் ஓ அப்படிதானா அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து பெருமையாக அடுத்தவங்க நினைக்கக்கூடாது அப்படின்னு அதில் குறிக்கோளாக இருந்து அதை டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு பேசுவாங்க. இவங்களெல்லாம் தள்ளிருங்கங்க, வேண்டாம். நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம அவங்கள நல்லவங்கன்னு நினைப்போம். திடீர்னு நிறைய பொய் சொல்ல தொடங்குவாங்க. பொய் சொல்லும்போது தப்பு தான், ஆனால் சில டைம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஆனாலும் அளவுக்கு அதிகமாக பொய் சொல்லும்போது அது நமக்கே வினையாயிரும். இப்படி அளவுக்கு அதிகமாக பொய் சொல்கிறவங்கள உங்கள் லைஃப்லேருந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா எப்போனாலும் உங்களுக்கு எதிராக பொய் சொல்லலாம். அதனால் பொய் சொல்கிறவங்கள அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மள்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, பழகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க நமக்கே துரோகம் பண்ணுவாங்க பாருங்க. தவறு செய்கிறது தப்பு தப்பு தான், ஆனால் அது பெரிய அளவு இல்லைங்க. ஆனால் செய்கிற தவறு தவறுனே தெரிஞ்சு நம்மளை வேணும்னே ஏமாற்றிட்டு நமக்கு துரோகம் பண்ணுவாங்க பாருங்க. இவங்க திருப்பி வருவாங்க. வந்தால் முதல்ல இருந்த மாதிரி அவங்கள நம்பி ஏற்றுக்கிடுவீங்களா? ஏற்றுக்காதீங்க. ஏன்னா முதல்ல தவறு பண்ணவங்க பழையபடியும் உங்கள்கிட்ட தவறு பண்ணால் உங்கள் புற முதுகுக்குள்ளே குத்துறதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. அன்பெல்லாம் பழையது மாதிரி அவங்ககிட்டலாம் வராதுங்க. ஆனால் பேசுங்க, ஆனால் ஓவராக அவங்கள நம்பிராதீங்க. இவங்கெல்லாம் ஏமாற்றுக்காரங்க, இவங்ககிட்டலாம் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, ஏமாற்றுறவங்க இப்படி சில குணநலங்களோடு சுற்றி திரிவாங்க. அவங்கள கண்டு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.